Hi friends, welcome to Big Topic. தவெக தலைவர் நம்ம தளபதி விஜய் அவர்கள் பார்த்தோம்னா இப்போ ஒரு கண்டன அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத படிச்சுட்டு பார்த்தோம்னா அதுக்கப்புறமா என்ன நடந்திருக்கு, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தளபதி விஜய் அவர்கள் என்ன மாதிரி அறிக்கை வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். மும்மொழி கொள்கையை வலிய திணிப்பது மாநிலங்களின் தன்னாட்சி உரிமையை பறிப்பதென்று வேறு என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஜனநாயகத்தின் நான்காவது தூணான இதழியல் துறைக்கு உரியதான பத்திரிகை சுதந்திர தர்மம் பா காக்கப்பட வேண்டும். நூற்றாண்டு காணும் விகடன் இணையதள பக்கம் முடக்கப்பட்டதற்கு ஒன்றிய அரசு தான் காரணம் என்கிற கருத்து நிலவுகிறது. பத்திரிகை ஊடகங்களில் வெளியிடப்படும் கருத்துக்கள் தவறானவையாகவோ குற்றம் சுமத்துவையாகவோ இருந்தால் நீதிமன்றம் மூலம் தீர்வு காண வேண்டுமே தவிர கருத்து சுதந்திரத்தை முடக்கும் வகையில் செயல்படுவது அரசியல் சாசன உரிமையை கேள்விக்குறாக்குவதென்று வேற என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டினை கேட்டிருக்காரு. அதுக்கப்புறமா மாநில மொழி கொள்கைக்கு சவால் விடுத்து தமிழகத்திற்கு நிதி ஒதுக்க மாட்டோம் என்று பகிரங்கமாக அறிவிப்பதும் விகடன் இணையதள பக்கத்தை முடக்கியதும் ஜனநாயகத்திற்கு எதிரான கண்டனத்திற்கு உரிய பாசிச அணுகுமுறையே. பாசிச அணுகுமுறைகளை எந்த வடிவத்தில் யார் கையில் எடுத்தாலும், அது ஒன்றிய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும், மக்கள் பக்கம் நின்று தமிழக வெற்றி கழகம் என்னாலும் தீர்க்கமாக எதிர்க்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஸோ இதில் ரெண்டு விஷயங்களுக்கு நம்ம தளபதி வந்து ஒரே அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் மும்மொழி கொள்கை. ஸோ மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது எல்லா மாநிலத்திலுமே பார்த்தோன்னா ஓகே பண்ணிட்டாங்க பாஜக மூலமாக. ஆனால் தமிழ்நாடு மட்டும் அதை ஏற்றுக்கல. ஸோ தமிழ்நாடு வந்து அதை ஏற்றுக்கல அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு நிதியும் வராது அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக ஒருத்தர் பேசியிருந்தார். அதுக்கு பல எதிர்ப்புகள் வந்துச்சு. நிறைய பேர் பார்த்தோன்னா இது வந்து தவறான செயல் அப்படின்ற மாதிரி எல்லாம் பார்த்தோன்னா குற்றம் சுமத்தியிருந்தாங்க. ஸோ இப்போ விஜய் அவர்களும் பார்த்தோன்னா அதை தான் சொல்ல வர்றாரு. ஸோ மும்மொழி கொள்கை அப்படிங்கிறத திணிக்கக்கூடாது, விருப்பப்பட்டு இயக்கணும் அப்படிங்கிறதா எல்லாரோட ஆசையுமே. தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா அது வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி பார்த்தோன்னா அவங்க வந்து திணிச்சாதான் நாங்கள் நிதி தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து என்ன சொல்றதுன்னா ரொம்பவுமே சைல்டிஷாக இருக்குன்னு தான் சொல்லணும். நீ இதை எடுத்தால் தான் நான் இது உனக்கு கொடுப்பேன், நீ இது கொடுத்தா தான் நான் இதை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் பார்த்தோம்னா ஏற்றுக்க முடியாத ஒன்று. இது ஜனநாயகத்திற்கு எதிரானது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது ஒருத்தர் ஓப்பனாகவே பேசிட்டு போறார் அப்படின்னா அது எந்த அளவுக்கு பார்த்தோம்னா குற்றமான ஒரு செயல் அப்படிங்கிறது தெரியும். ஸோ தமிழ்நாட்டுக்கு நிதி தரமாட்டேன்னு சொல்கிறதுக்கு இது ஒரு ரீசனாக அவங்க காட்டுறாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். அதனால தான் விஜய் அவர்கள் பார்த்தோம்னா இது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்படி ஒரு அட்டப்படத்தை போட்டதுனாலேயே விகடன் இணையதளத்தை பார்த்தோம்னா முடக்கிட்டாங்க பிஜேபி அப்படிங்கிற கருத்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது பார்த்தோம்னா அவங்க வந்து மோடி அவர்களை ஒரு விஷயத்து மூலமாக குறிப்பிட்டு காட்டுறதுக்காக பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதுக்காக தான் இந்த அட்டப்படத்தை அவங்க போட்டிருக்காங்க. ஆனால் அந்த வெப்சைட் வந்து பாஜக முடக்கிருச்சு. இப்போ ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி கூட பார்த்தோம்னா பிஜேபி பற்றி யாராவது வந்து சோசியல் மீடியாஸில் தவறாக பேசினாங்க அப்படின்னா அதை வந்து அந்த அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த சோசியல் மீடியாவில் இருக்கிற யூடியூப் சேனலாக இருந்தாலும் சரி, வெப்சைட்டாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் முடக்கப்படும். அதுக்குண்டான ஸ்டெப்பெல்லாம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி ஒரு அறிக்கை ஒன்று பார்த்துருந்தோம். ஸோ இப்போ அதை தான் பண்ணியிருக்காங்க. அது முதல் முறையாக பார்த்தோம்னா விகடனுக்கு நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கும் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு அட்டப்படத்தை அவங்க போட்டாங்க அப்படின்னா அது தவறாக இருக்கும் பட்சத்தில் அதை வந்து நீதிமன்றத்தில் இந்த மாதிரியான அணுகுமுறை தான் கரெக்டாக இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து வெப்சைட்டே முடக்கிறது தவறானது. இது வந்து கருத்து சுதந்திரத்துக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் பார்த்தோன்னா எதிரானது அப்படின்னு மாதிரி ஒரு அறிக்கையும் இதில் விஜய் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. இவங்களை பற்றி ஏதாவது பேசினாலோ இல்லை அப்படின்னு இவங்க சொல்கிறது ஏதாவது கேட்கலாம் அப்படின்னாலோ இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுவாங்க அப்படின்னா இது ஜனநாயகத்துக்கு எதிரானது அப்படின்னு மாதிரி தான் எல்லாரும் குரல் எழுப்பியிருக்காங்க. விஜய் அவர்களும் பார்த்தோம்னா இதை வந்து ஓப்பனாக இப்போ சொல்லியிருக்காருன்னு தான் சொல்லணும். இதிலும் கூட நிறைய பேர் பார்த்தோம்னா விஜய் அவர்கள் இந்த மாதிரி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதில்ல. ஸோ என்ன விஷயத்தை சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் ஏன் வந்து பிஜேபி பாஜக அப்படிங்கிறத சொல்லவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு மாதிரி பார்த்தோம்னா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே பார்த்தோம்னா மத்தியில் ஆண்டுட்டு இருக்கிற கட்சியை பார்த்தோம்னா ஒன்றிய அரசுன்னு சொல்லலை அப்படின்னு தான் அதிலேயே பார்த்தோம்னா இடம்பெற்றிருக்கு. அதனால தான் விஜய் அவர்கள் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்த்தோம்னா இதை சொல்கிறாங்க. திமுகவே பார்த்தோம்னா அடிக்கடி வந்து ஒன்றிய அரசு அப்படின்னு தான் அதை வந்து சொல்லுவாங்க. ஸோ இதையும் தாண்டி ஒன்றிய அரசு அப்படின்னா யார், பிஜேபினா யார், ஒன்றிய அரசு. ஸோ இது ரெண்டுமே ஒன்று தானே. ரெண்டில் எது ஒன்று சொன்னால் இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது தெரியல. பிஜேபின்னு சொன்னால் தான் ஒத்துக்குவாங்களாமா அப்படின்னு பார்த்தா திமுக கூட பார்த்தோம்னா விஜய் அவர்கள் திமுக அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஓபிஎஸ்ஸே பார்த்தோம்னா இதை வந்து ஓப்பனாக சொல்கிறதில்லன்னு கேட்குறாங்க. அவர் இது வரைக்கும் திமுக கூட பார்த்தோம்னா திமுகன்னு சொன்னதே இல்லையே, ஏன் அதை மட்டும் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க இதை ஒத்துக்கிறீங்க அப்படின்றத நம்மளோட கேள்வி. ஸோ இந்த மாதிரி பார்த்தோம்னா பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டில் வந்து பிஜேபியோட ஆட்சி அமையிறதே பார்த்தோம்னா ரொம்பவுமே வந்து என்ன சொல்கிறது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரியான திணிப்புகளெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா தமிழ்நாடு அதை ஏற்றுக்காது. தமிழ்நாடு இப்போ வரைக்கும் அதை ஏற்றுக்காமல் இருக்கிறது ரொம்பவுமே ஒரு பெருமையான ஒரு விஷயம் தான். தமிழ்நாட்டோட மக்களோட வரி பணத்தை பார்த்தோம்னா அவங்க வாங்கிப்பாங்க. ஆனால் அதுலேருந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து நிதி கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு சட்டவிரோதமான செயல்னு கூட சொல்லலாம். ஏமாற்று வேலை ஜனநாயகத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லாத்துலேயுமே பார்த்தோம்னா ஜனநாயகத்துக்கு எதிராக பண்ணிட்டு இது எல்லாத்தையும் பார்த்தோம்னா கேள்வி கேட்டோம் அப்படின்னா அவங்கள வந்து சோசியல் மீடியாவிலேருந்து தூக்குறது, அதுக்கப்புறமா வெப்சைட்டை முடக்கிறது, இந்த மாதிரி நிதி தராமல் ஏமாத்துறது, இந்த மாதிரியான வேலைகளை அவங்க பண்ணுறாங்க. ஸோ இது எந்த மாதிரியான ஆட்சி முறைன்னு தெரியுது. இதுதான் பார்த்தோன்னா விஜய் அவர்கள் பாசிச அணுகுமுறை அப்படின்னு சொல்கிறாரு. சரி, ஓகே, இதுக்கெல்லாம் பார்த்தோன்னா ஒரு முடிவு காலம் வரும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொன்று என்ன அப்படின்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து கேட்டே இருந்தீங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதையும் செக் பண்ணி பார்த்தோன்னா இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய cinema updates, political news, trending news, cinema news அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.